அதுக்கெல்லாம் கிளாரிஃபை பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு பரணி தீபம் எப்படி ஏற்றுறது அப்படிங்கிறத பற்றி சொல்லுறேன். ஒரு தாம்பாளத்தட்டு இல்லாட்டி மனை பலகை எடுத்துக்கோங்க. அதில் அரிசி மாவினால் கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு 5 மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்குகளை எடுத்துட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நெய் தீபத்தை ஏற்றணும். அந்த தீபம் வந்து வட்ட வடிவத்தில் இருக்கணும், எல்லா திசைகளையும் பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த விளக்கை பூஜை அறையில் மட்டும்தான் வைக்கணும், வாசலை கொண்டு போய் வைக்கக்கூடாது. அப்புறம் பூஜை அறையில நீங்கள் எப்பயுமே காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு இதெல்லாம் ஏற்றுவீங்க பார்த்தீங்களா, அதை எப்பயும் போலவே ஏற்றிட்டு இந்த 5 விளக்குகளையும் பூஜை அறையிலே ஏற்றிருங்க. அப்புறம் வந்து நிலைவாசலில் 2 அகல் விளக்குகளை வைக்கணும். இவ்வளோதான் பரணி தீபம். இதற்கு மேலே உங்களுக்கு தீபம் ஏற்றணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா எவ்வளோ அகல் விளக்குகளை வேணாலும் வீட்டில் ஏற்றிக்கலாம். பூக்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த தாம்பாளத்தட்டில் அகல் விளக்குகள் பக்கத்தில் பூக்களையும் வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த தீபம் எவ்வளோ நேரம் எரியணும், அடுத்த நாள் காலையில் வரைக்கும் எரியணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் தேவையில்லை. கார்த்திகை விளக்கு எவ்வளோ நேரம் நீங்கள் எரிய வைப்பீங்களோ அதே மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் மலையேற்றிடலாம். இவ்வளோ தான் பரணி தீபம். அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நாங்கள் பீரியட்ஸ்